கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சங்கீதம் 118:5. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். தாவீது இவ்வாறு எழுதுகிறார். தன்னுடைய சொந்த மாமனாரால், சொந்த மகனால், இன்னும் கூட வந்த நண்பர்களால் மிகவும் நெருக்கப்படுகிற வேளையில் தேவாதி தேவனை நோக்கி கூப்பிட்டார். அந்த கூப்பிடுகிற வேளையில் கர்த்தர் மனம் இறங்கி அவரை விசாலத்தில் கொண்டு நிறுத்தினார். இன்னும் அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் என்ன காரியத்துக்காக தேவனை நோக்கி கதறி கொண்டு இருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது. அந்த காரியத்திலே கர்த்தர் இன்றைக்கு ஒரு விசாலத்தை வைக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒருவேளை வியாதி படுக்கையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அலுவலகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டவர்களாக நீங்கள் இருக்கலாம். ஆனால் தேவாதி தேவன் எல்லாவற்றிலே உங்களை நெருக்கத்திலிருந்து எடுத்து விசாலத்தில் வைக்க அவர் வல்லவரும் நல்லவருமாய் இருக்கிறார். எனது வீட்டில் கூட 3 வருடத்துக்குள்ளாக 3 மரணம் எங்கள் வீட்டில் ஏற்பட்டது. இதனால் எங்கள் குடும்பமே உருக்குலைந்தது. மிகுந்த வேதனையோடு பதட்டத்தோடு நாங்கள் தெரிந்தோம். அப்பொழுது ஒரு அசுத்த ஆவி இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ளாக இந்த வீட்டில் இன்னும் ஒரு மரணம் இருக்கிறது என்று சொல்லி எங்களை பயமுறுத்தி வந்தது. நானும் தேவாதி தேவனிடத்தில் உபவாசித்து இந்த காரியத்துக்காக ஜெபித்த வேளையில் கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்தார். இனி பல வருடங்களுக்கு சிறுவர்களோ பெரியவர்களோ யாரும் மரிக்க மாட்டார்கள் என்று சொல்லி கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்தார். அதன்படி கர்த்தர் செய்தும் வந்தார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்களும் உங்களுடைய நெருக்கத்தில் தேவாதி தேவனை நினைக்க சில கர்த்தர் உங்களை விசாலத்தில் கொண்டு வைப்பார். அவரால் கூடாத காரியமே ஒன்றுமே இல்லை. ஒருவேளை இந்த பிரச்சனையெல்லாம் கர்த்தர் செய்வாரா என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கிறான். ஆனால் கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் உங்களை விசாலத்தில் கொண்டு வைப்பார். எந்த பிரச்சனையும் அவரால் கூடும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராகமே.